வந்து எல்லாம் வந்து தண்ணி ஊற்றி காட்டுறது, பெட்டில் தண்ணியில் கொண்டு போய் போட்டு நனையாது, வாட்டர் ப்ரூஃப் பெட்டு அந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆ. ஆமா.
கம்பல்சரி அது கிடையவே கிடையாது, அதை நம்பாதீங்க யாருமே.
ஓகே.
இளம் பஞ்சு வந்து தண்ணிக்குள்ளே விட்டோம்னா தண்ணி உடனே அப்சர்வ் பண்ணாது, கொஞ்சம் லேட் ஆகும்.
ம். ம்.
ஆனால் தண்ணிக்குள்ளே வச்சு விட்டோம்னா மேலே வரதான் செய்யும். இப்படி தான் காட்டியிருப்பாங்க கம்பல்சரி.
ஓ! ஆமாங்க.
ஆனால் கம்பல்சரி இது நனையும்.
ம்.
கொஞ்சம் நேரம் இப்படி நினச்சிங்கன்னா கம்பல்சரி நனைஞ்சு நிற்கும் பாருங்க.
ம்.
நான் காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படி தண்ணியில் முக்கி பிடிச்சிங்கன்னா கம்பல்சரி நனைஞ்சிரும். அதனால் நீங்கள் பெட்டை வந்து துவைச்சி வாரண்டி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நம்பாதீங்க. துவைக்கிற பெட்டு வாட்டர் வாஷபிள் பெட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. பார்த்தீங்களா, நினைச்சிச்சு பார்த்தீங்களா, அதனுடைய தன்மை இழந்துருச்சு பார்த்தீங்களா.
ஆமா.
ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் தயாரிப்பு இடம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இங்கே ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகட்டும் சரி, குவாலிட்டி ஆகட்டும் சரி, பெஸ்ட்டாக இருக்கும்.
பஞ்சு வந்து இந்த மாதிரி பறந்து பியூரை வந்து தனியாக நிற்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா பியூர் பஞ்சு இந்த அளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
பியூர் இலவம் பஞ்சு இந்த மாதிரி லைட் ஸ்டாண்டர்ட் கலரில் தான் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி பிரித்து எடுத்து தனியாக பேக்கேஜ் பண்ணி அப்புறம் தான் பெட்டுக்கு யூஸ். பெட்டு ஆரம்பிக்கிற புதுசுலேருந்து நாங்கள் இது வரைக்கும் கரூர் காட்டன் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு உழைப்பு வர்றதுனால மட்டும்தான் இதை நாங்கள் செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இது ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 400 GSM வரும். கிளாத் உங்களுக்கு ஹெவியாக வரும். வந்து 3 இன்ச்சு திக்னஸில் இருக்குது. 2 இன்ச்சு திக்னஸில் இதை பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் வரும்.
ஓகே
3 காரு.
ஓகே ஓகே
3 இன்ச்சு திக்னஸில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் வரும். 2000.
எது இது? ம் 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 ஆ ஆ ஆ
ஆமாம், இது வித் டெலிவரியோட அட்டாச்சு தான் வரும் உங்களுக்கு.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு பில்லோவோட பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, 5000 ரூபாய்க்கு. அதாவது இதுக்கு பில்லோ வந்துடுது.
5000 பில்லோ அட்டாச்சு வந்துடும்.
ஓகே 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 ஓகே.
ஒரு பில்லோவோட 5000 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம். எல்லா சைஸும் சொன்ன ரேட்டுலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பல்சரி அந்த ரேட்டு மட்டும் தான் நாங்கள் பே பண்ணி வாங்குவோம்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அது எந்த மாற்றம் வராது, கம்பல்சரி வராது.
ஓகே ஓகே ஓகே. அப்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோட, அதாவது நீங்கள் 9000 சொல்லிக்கிறீங்க, அந்த 9000 கட்டினா மட்டும் போதும்.
ஆமாம், நான் கிங் சைஸ் 9000 சொல்லியிருக்கேன். 6 இன்ச்சு திக்னஸ்னால் அது 6 இன்ச்சு திக்னஸ் 9000 ரூபாய்க்கு மட்டும்தான் நாங்கள் பே பண்ணி வாங்கிக்குவோம்.
இப்போ நம்ம உள்ளூர் தயாரிப்புகள், அதாவது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் இல்லைங்களா?
ஓகேங்க.
ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம வந்திருக்கோம்?
ஆனால் Bhavani to Mettur main road சித்தாருங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்கு.
ஓகே, ஆக்சுவலாக என்னென்ன பண்ணிட்டுக்கிறோண்ணே?
ஆனால் இங்கே இலவ மஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா பியூர் ஆர்கானிக் பெட் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
அதாவது இலவ மஞ்சை வச்சு மெட்டீரியல் தயாரிச்சிட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
பெட்டு தலைகாணி இது பண்ணிகிட்ருக்கோம்.
அதாவது பியூர் ஆர்கானிக்.
பியூர் ஆர்கானிக் மட்டும்தான்.
இப்போ விரும்புகிறவங்க எல்லாமே வந்து இந்த இயற்கை ரீதியாகவும் ஆர்கானிக்காக வந்து யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதில் பெட்டுன்றது இந்த வெயில் காலத்துக்கு, அதாவது இலவ மஞ்சள் தெளிவாக சொல்லிடுறேன், வெயில் காலத்துக்கு குளுமையாகவும் குளிர்காலத்துக்கு இதப்பாகவும் இருக்கும் இல்லைங்களா?
கன்ஃபார்ம். இதுக்கு ஆமாம் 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 ஆமாங்க.
ஸோ அதுதான் இதனுடைய தன்மை, ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு இயற்கையில் பண்ணுறங்காட்டி நமக்கு தூக்கன்றது பெஸ்ட். அது போக பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் தயாரிப்பு இடம், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இங்கே ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகட்டும் சரி, குவாலிட்டி ஆகட்டும் சரி, பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன ரேஞ்சில் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணே?
ஆனால் ப்ரைஸ் நம்மளது ரொம்ப கம்மி தான் இருக்கும். ஏன்னா ஓன் மேனுஃபேக்சர் நாங்களே ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 ம்
டிச்சிங்கிலிருந்து பஞ்சு மேனுஃபேக்சர் பண்ணுறது வந்து பஞ்சு போடுற வரைக்கும் நாங்கள் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay okay.
அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 2 இன்ச்சு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3 கார் வந்து 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ம் ம் ம்
அதுலேருந்து ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா 9000 மட்டும்தான். 6 காரு இல்லை கிடையாது.
9,000க்கு மேலே எதுவுமே இல்லை. Okay okay
அதுக்கு மேலே அன்சைஸ் கஸ்டமர் என்ன சைஸ் கேட்டால் அன்சைஸ் கேட்டாங்கன்னா ரேட்டு கூட வரும். திக்னஸ் ரேட்டு ஜாஸ்தியாக கூட வரும்.
ஓகே. இப்போது
6 இன்ச்சு திக்னஸ்க்கு 9000 ரூபாய்க்குள்ளே மட்டும்தான் பெட் இருக்குது.
ரைட். இப்போது நாங்கள் வெளியூரில் இருந்தாலும் நாங்கள் வீடியோ பார்ப்போம்.
ஓகேங்க.
அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் டெலிவரி பண்ணி தரீங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தான், இன்க்ளூடிங் தான் வரும். அதான் 9000 ரூபா கிங் சைஸ் சொல்கிறோன்னா அது டெலிவரி அட்டாச்சு தான் வரும்.
ம்
ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஃப்ரீ.
ஃப்ரீ டெலிவரி.
அப்போ 9,000 கட்டினா போதும்.
கன்ஃபார்மாக.
நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த 2 பேல கட்டுறது இந்த சார்ஜில் எதுவுமே கிடையாது இல்லைங்களா?
அதெல்லாம் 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 ஒன்றும் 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 கிடையாது கிடையாது.
So okay. So என்ன கிளாத்தில் யூஸ் பண்ணுறாங்க? கிளாத்துன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உள்ளே போடுற பஞ்சு என்ன மாதிரி, அது போக நமக்கு இது எப்படி பெனிஃபிட் ஆகும், அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல். இப்போது இந்த வீடியோ வந்து ஒரு கடைக்காரும் பார்ப்பாங்க.
கன்ஃபார்மாக
அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட ஹோல்சேல் எடுக்க முடியுமா?
கன்ஃபார்மாக எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாம், ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு கஸ்டமைஸ் சைஸ் ஒரு 8க்கு 8 இல்லாட்டி 11க்கு 8ன்ற மாதிரி ஆர்டர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அது எவ்வளோ நாள் எனக்கு பண்ணி தருவீங்க?
ஆனால் பண்ணிக்கலாம். நான் மேக்ஸிமம் ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஒரு வாரம் அதிகபட்சம்.
ஒரு வாரம். இன்றைக்கி ஆர்டர் போட்டாங்க அப்படின்ட்டா 1 வீக்கில் டெலிவரி கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் எங்கெங்கேருந்தெல்லாம் போயிருக்குண்ணா நம்ம பெட்டு?
ஆனால் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லும் மேக்ஸிமம் போயிருக்கு. கேரளா, கர்நாடகா எல்லாம் கம்பல்சரி ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க.
சூப்பர். இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ என்ன ஏது தெளிவாக நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துட்ருக்காங்க வித் ஹோல்சேல் ப்ரைஸில். ஓகேங்களா? நான் என்ன ஏதுன்னு பார்த்தலாமா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா நான் ஃபேக்ட்ரி வந்திருக்கோம்.
ஓகேண்ணா.
ஃபேக்ட்ரியில் நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அதை பார்த்துடலாம்.
ம். ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இளம் பஞ்சுக்காய் இப்படி தான் இருக்கும்.
ம்.
பஞ்சுக்காயிலிருந்து விதை பஞ்சு ஒன்றா சேர்ந்து தான் இருக்கும். நம்ம அதை தனியாக பிரித்து எடுத்து மிஷினில் விட்டு
ஓகேங்க. ம். ம்.
பஞ்சு வந்து இந்த மாதிரி பறந்து பியூரை வந்து தனியாக நிற்கும்.
ம்.
பார்த்தீங்கன்னா பியூர் பஞ்சு இந்த அளவு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
பியூர் இளம் பஞ்சு இந்த மாதிரி லைட் ஸ்டாண்டர்ட் கலரில் தான் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி பிரித்து எடுத்து தனியாக பேக்கேஜ் பண்ணி அப்புறம் தான் பெட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்.
ஓகே, ஓகேண்ணா.
தனியாக 4 kg 5 kg pack பண்ணி அப்புறம் தான் பெட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
பெட்டுமே நாங்கள் ஓனாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
அப்படின்னா லேபர் வச்சோ யாரை வச்சு நாங்கள் ரெடி பண்ணுறதில்ல, நாங்கள் ஃபேமிலி மட்டும் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்டுக்கு பஞ்சு போட்டுட்ருக்கேன். இது வந்து 6 இன்ச்சு திக்னஸ்ஸு, உங்களுக்கு ஹெவி பெட்டு, அதாவது பஞ்சு உங்களுக்கு ஹெவியாக பண்ணி கொடுக்குற பெட்டு இது.
ம். 6 இன்ச்சு திக்னஸ்ஸு. ம். ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உள்ளே இந்த மாதிரி காடாக வச்சு ஸ்டிச் பண்ணி அப்புறம் தான் பஞ்சு போட முடியும்.
ம்.
Box type.
Okay.
இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக பஞ்சு ஃபிட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி தையல் வந்துடும். உங்களுக்கு தையலோ உங்களுக்கு கிளாத்தோ எந்த மாற்றம் வராது, ஹெவியாக இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணா.
உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுத்துருவோம்.
5 வருஷம் வாரண்டி.
5 வருஷம் வாரண்டி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
1 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
அதாவது பெட்டு வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கணும்.
ம்.
மேக்ஸிமம் தண்ணி படாமல் பார்க்குறா லைஃப் வரும். குறைஞ்சது ஒரு 10 வருஷம் உங்களுக்கு கம்பல்சரி வந்துடும்.
ஓகே.
தண்ணி படாமல் வச்சுருந்தா இலவ மஞ்சு பெட்டு லைஃப் வரும்.
ஓகே, ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 காரு ஃபோல்டிங் பெட்டுங்க.
ஓகே.
ஃபோல்டிங் பெட்னா உங்களுக்கு சாஃப்டாக வந்துடும். இது வந்து 3 இன்ச்சு திக்னஸில் இருக்குது.
ம் ம் ம்
2 இன்ச்சு திக்னஸில் இது பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் வரும் 3 காரு.
ஓகே ஓகே ஓகே.
3 இன்ச்சு திக்னஸில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும். 2000 ஆமாம் இது அதாவது 2500 ரூபானா உங்களுக்கு ஹெவி கிளாத் பண்ணி கொடுத்துருவோம்.
எது இது? ம் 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 ம்
2000 ரூபா பெட்டுக்கு வந்து உங்களுக்கு கவர் கிளாத் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. அப்போ நார்மலாக வந்து ஒரு ஆள் படுக்கக்கூடியது.
கிளாத்து மட்டும் மாறி வரும். ஒரு ஆள் படுக்கக்கூடியது. 3 காரணம் ஒரு ஆள் படுக்கக்கூடியது.
ஓகே. இந்த ஹாஸ்டலுக்கு போகிறவங்களாம் இது மாதிரிலாம் எடுத்துக்கலாம்.
ஹாஸ்டலுக்கு போகிறவங்களா, பெரியவங்க வயசானவங்களுக்கு கட்டிலுக்கு போடுறது, இது வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ரைட்டு. ஓகேங்க. அதாவது 3க்கு 6.
6ங்க.
ரைட். அடுத்தது என்ன?
அடுத்தது பார்த்தீங்கன்னா 3க்கு 6லேயே ஹெவி பெட்டுங்க.
ஆ.
3க்கு 6லேயே ஹெவி பெட்டு பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ங்க.
ஓகே.
மேக்ஸிமம் 6 இன்ச்சு திக்னஸ் தான் நாங்கள் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம், ஸ்டாண்டர்டாக பண்ணிகிட்ருக்கு.
சரி.
கஸ்டமர் என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுத்துடலாம். 7 இன்ச்சு 8 இன்ச்சு என்ன சைஸ் கேட்குறோம் இந்த கணம் இந்த 6 இன்ச்சு திக்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகே. அப்போ இன்ச்சுனா இதில் தான் வரும். ஓகே. ம் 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 6 இன்ச்சு திக்னஸே போதுமானது இல்லைங்களா?
கன்ஃபார்ம். அது ரெகுலராக பண்ணுறது 6 இன்ச்சு திக்னஸ் தான்.
ஓகே
கஸ்டமர் இப்போ வந்து 7 இன்ச்சு 8 இன்ச்சு 10 இன்ச்சு 12 இன்ச்சு வரைக்கும் கேட்குறாங்க. ஒரு அடி வரைக்கும் கேட்குறாங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து இந்த 6 இன்ச்சுக்கு.
6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சுக்கு வித் டெலிவரியோட அட்டாச்சு தான் வரும் உங்களுக்கு.
ம். ஆ ஆ ஆ. Okay okay.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு பில்லோவோட பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, 5000 ரூபாய்க்கு. அதாவது இதுக்கு பில்லோ வந்துடுது.
5000 பில்லோ அட்டாச்சு வந்துடும்.
ஓகே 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 ஓகே.
ஒரு பில்லோவோட 5000 ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம்.
இதே வெளியே வாங்கினா எவ்வளோ வருண்ணே?
அடுத்து ஆனால் மேக்ஸிமம் ஒரு 6500 ரூபா அந்த மாதிரி வரும். பியூராக பண்ணி கொடுத்தாங்கன்னா 6500 ரூபா அவங்க வச்சு தான் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. ம் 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 Okay okay.
6500 கம்பல்சரி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்கண்ணா.
டபுள் காட்டு.
ஆமாங்க, டபுள் காட் பார்த்தீங்கன்னா இது 6 இன்ச்சு திக்னஸ் தாங்க.
ம் ம்.
6 இன்ச்சு திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2 பில்லோவோட.
ரெண்டு பில்லோவோட.
2 பில்லோட 6000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay.
அதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6.25ங்க.
ம்.
அது 6 இன்ச்சு திக்னஸாக 3 பில்லோவோட 8000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
8000 ரூபாய்க்கு.
8000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ரைட்டு.
அதாவது அது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்க, 6க்கு 6.25. அதுவும் 3 பில்லோவோட 9000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
King size.
King சைஸுங்க.
Right.
நான் இப்போ சொல்கிறதெல்லாம் 6 இன்ச்சு திக்னஸ்க்கு மட்டும்தாங்கண்ணா.
இதாவது 6 இன்ச் திக்னஸ்னால் இதுதான் 6 inch thickness.
6 inch thickness, 6 inch திக்னஸ்க்கு மட்டும்தான்.
Okay. 6 inch.
உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ்க்கு மேலே போச்சுன்னா டபுள் லேயர் வச்சு பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ம். ஓகே.
டபுள் லேயர் வச்சு பண்ணி கொடுத்துருவோம்.
என்ன காஸ்ட் வரும்? இப்போ ஒரு 8 இன்ச்சு கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. 8 இன்ச்சு எனக்கு
ஆனால் மேக்ஸிமம் டபுளுக்கு சிங்கிளுக்குலாம் ஒரு 800 ரூபாய் 700 ரூபா அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் வரும்.
அவ்வளோதான் வித்தியாசம் வரும்.
அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் வரும்.
ம் ம்.
கிங் சைஸு குயினுக்கு ஒரு 1000 ரூபா டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே
ஒரு இன்ச்சுக்கு ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். இப்போ 9000 ரூபா கிங் சைஸ் சொல்கிறேன்னா இப்போ 10,000 ரூபா வரும்.
okay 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 okay.
1000 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் நீங்கள் வந்து இப்போது இந்த கலர் காட்டுறீங்க, எனக்கு வந்து வேறு கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கலரில் பண்ணி தர முடியுமா?
சரிங்கண்ணா. ஆனால் இன்றைக்கி எந்த 25 கலர் இருக்குன்னா எந்த கலர் நீங்கள் சொன்னீங்கனாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓ, இது எல்லாமே.
இது எல்லாமே கரூர் மெட்டீரியல் மட்டும்தான். கரூர் மெட்டீரியல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்.
நீங்கள் எந்த கலர் நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவோம், நீங்கள் எந்த கலர் கொடுக்குறீங்களோ அந்த கலரை நாங்கள் அனுப்பி விட்றீங்களோ அந்த கலர் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ஸோ கரூர் காட்டன் பொறுத்தளவுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது.
ஆமாங்க.
அதை பற்றி பார்த்துடலாமா?
ஓகே ஓகே. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா விவி மேட்ரஸில் கரூர் நம்ம கிளாத் செக்ஷன் வந்திருக்கோம்.
போயிட்டு இருக்குது.
இப்போ கிளாத் வந்து நம்ம full and full Karur cotton தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிளாத் எதுக்கு சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் மேக்ஸிமம் பெட்டு ஆரம்பிக்கிற புதுசுலேருந்து நாங்கள் இது வரைக்கும் கரூர் காட்டன் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு உழைப்பு வர்றதுனால மட்டும்தான் இதை நாங்கள் செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 400 GSM வரும். கிளாத் உங்களுக்கு ஹெவியாக வரும்.
ஓகே, ஹெவி கிளாத் நல்லா உழைக்கும் இல்லைங்களா?
ஆ, கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக.
ஓ, அதனால தான் நீங்கள் வந்து கரூர் காட்டன் சூஸ் பண்ணுறீங்க.
கரூர் காட்டன் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, அப்போ எல்லாமே இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே வந்து கரூர் காட்டன் தான் ரெடி பண்ணுறது எல்லாமே.
கரூர் காட்டன் தான். கரூர், ஆமாம், ரெடி பண்ணுறதெல்லாம் கரூர் காட்டன் தான்.
ஓகே ஓகே, அந்தளவுக்கு உழைக்குது.
ஆமாம் ஆமாம், கம்பல்சரி.
ஓகே, இதில் கலர்ஸ் பொறுத்தளவுக்குண்ணா?
ஆனால் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 25 கலர் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 25 கலர் இருக்கும்.
ஓகே,
நீங்கள் எதை சூஸ் பண்ணி கஸ்டமர் அனுப்புகிறாங்களோ நான் அதை பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ இதில் வந்து எல்லாமே அந்த கலர் கலராக மல்டி கலரில் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
இதில் எனக்கு பிளெயினில் வேணும் அப்படின்னா?
ஆனால் பிளெயினில் வேணால் இந்த காட்டனில் கிடைக்காது, கரூர் cotton கிடைக்காது, வேறு மெட்டீரியல் கிடைக்கும்.
Okay okay
ஆனால் அது வந்து லைஃப் வராதுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் வராது.
ஓகே ஓகே ஓகே. அப்போ இதுதான் பெஸ்ட்டுன்றீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
கரூர் காட்டன் நல்லா ஹெவியாக இருக்குது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சூப்பர். அப்போ நமக்கு வர மெத்தையில் இந்த கரூர் காட்டன் தான் வருது,
கரூர் காட்டனில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா சைஸும் சொன்ன ரேட்டுலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பல்சரி அந்த ரேட்டு மட்டும் தான் நாங்கள் பே பண்ணி வாங்குவோம்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அதில் எந்த மாற்றம் வராது, கம்பல்சரி வராதுங்க.
ஓகே ஓகே ஓகே. அப்போது ஃப்ரீ ஷிப்பிங்கோட, அதாவது நீங்கள் 9,000 சொல்லிக்கிறீங்க, அந்த 9,000 கட்டினா மட்டும் போதும்.
ஆமாம், நான் கிங் சைஸ் 9000 சொல்லியிருக்கேன். 6 இன்ச்சு திக்னஸ்னால் அது 6 இன்ச்சு திக்னஸ் 9000 ரூபாய்க்கு மட்டும்தான் நாங்கள் பே பண்ணி வாங்கிக்குவோம்.
ஓகே, இப்போ நான் ஆர்டர் கொடுக்குறேன், ஒரு கிங் சைஸ் ஆர்டர் கொடுக்குறேன், என்ன தமிழ்நாட்டுக்குள்ளே எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படி எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் மேக்ஸிமம் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு 2 நாள் ஆயிருங்க.
ஓகே, ம்,
ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் பார்சல் சர்வீஸ் போட்டோம்னா 2 நாள் கம்பல்சரி ஒன் வீக்கில் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துர்லாங்க.
1 வீக்.
1 வீக்கில், 1 வீக் 1 வீக் அதுக்குள்ளே வந்தாலும் வரலாம்.
ஓகே, அதிகபட்சம் 1 வீக்கு. ஸோ அதுக்குள்ளேயே வந்தாலும் வரலாம். ஓகே, ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட இவங்களுடைய ஃபேக்ட்ரியில் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அது எப்படி மேக் ஆகுது, எங்கே எடுக்கிறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட் என்ன வருது, கஸ்டமைஸ் ப்ரைஸ் என்ன, எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் இல்லையா? ஆனால் இன்னொரு முறை நம்ம நேரில் வரணும்னா லொக்கேஷன் சொல்லிடுங்க.
ஆனால் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பவானி டு மேட்டூர் மெயின் ரோடுங்க, சித்தாருங்கிற இடத்துல நம்ம லொக்கேஷன் வந்து சித்தார்.
சித்தார். ஓகே, அப்போ இங்கே வந்து நம்ம அண்ணனை கூப்பிட்டாலும் சரி, இல்லை லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கீழே ட்ராப் பண்ணி விட்ருவேன், கிளிக் பண்ணிங்கன்னா இங்கேயே கொண்டு வந்து விட்டுரும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோ கொடுத்தன்ற என்னுடைய சந்தோஷம். என்ன காரணம்னா, ஒரு மேனுஃபேக்சர்ட்ட குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் நமக்கு வீட்டுக்கு வந்து சேருது அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ கைகள் மாறுதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கீழே போய்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கிறேன். பை பை ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூண்ணா.
Thank you thank you.